கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அன்பு கிருபை என்கிற தலைப்பிலே இந்த வசனத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் உன் பிதாக்களில் அன்பு கூர்ந்தபடியால் அவர்களுடைய பின் சந்ததியை தெரிந்து கொண்டு. அன்பு கூர்ந்தபடியால். பாருங்கள், சகலமும் செயல்களின் அடிப்படையில் அல்ல, அன்பின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. பிதாக்களிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் அன்பு பிதாக்களுக்கு வாக்கு பண்ணுகிறது. குமாரனாகிய கிறிஸ்து கிருபையாய் வந்து தடைகளை சிலுவையில் உடைத்து அதை செய்து முடிக்கிறார். ஆம், அன்பு வாக்கு பண்ணுகிறது, கிருபை செய்து முடிக்கிறது. அதே தான் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கிலே பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று. நீங்கள் பிதாவாகிய தேவனுடைய அன்புக்குள்ளும் நம்முடைய பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாகிய பிதாவாகிய தேவனுடைய அன்புக்குள்ளும் அதை நிறைவேற்ற கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த கிருபையான செயல்களுக்குள்ளும் மட்டுமே இருக்கின்றீர்கள். உபாகமம் நான்கு முப்பத்தி ஒன்றிலே பார்க்கிறோம், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஆம், தேவனுடைய அன்பு ஒரு நாளும் மறவாத அன்பு, வாக்குத்தத்தங்களை மறவாத அன்பு, மாறாத அன்பு. இஸ்ரவேல் ஜனங்கள் பலமுறை மாறினார்கள். ஆனால் அவர்கள் மீது இருந்த தேவனுடைய அன்போ ஒரு நாளும் மாறவே இல்லை. அந்த அன்பை தான் கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.